பா அம்மா, நானும் ஆஸ்பத்திரி போயிட்டலாம். படி இந்த அம்மா இங்கே இருக்க பாரு. என்னடி காமாட்சி, நானும் ஆஸ்பத்திரி போகிறோம், நீ வரையா? லட்டு வரையா? அம்மா காமாட்சி நானும் ஆஸ்பத்திரி போகிறோம், நீ படுத்துக்கோ. ஆ அப்படி படுத்துக்கோ. அம்மா காமாட்சியோ ஆஸ்பத்திரி போயிட்டு வரோம். காமாட்சி வா, காமாட்சி வா. டயனா குட்டி வேண்டாம், டயனா குட்டி வேண்டாம், டயனா குட்டி வேண்டாம், டயனா குட்டி வேண்டாம், டயனா குட்டி வேண்டாம். ஏ சாமி, ஏ சாமி, அறிவு அறிவு. அம்மா ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன். காமாட்சி கூட்டு படி காமாட்சி.
காமாட்சி இங்கே பார், காமாட்சி இங்கே பார், இங்கே பார் காமாட்சி, காமாட்சி இங்கே பார் காமாட்சி. என்ன பார்க்க சொன்ன எங்க பார்த்துட்டு இருக்கிறார் என்றால் செடி அடி செடிக்கடியில் படுத்து கொண்டிருக்கிறாள். காமாட்சி இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நைட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் வீட்டுக்குள் வருவாள்.